காமெடி நடிகரான ரோபோ சங்கர் அவர்களின் மகள் இந்திரஜாவுக்கு வந்து சமீபத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. ஸோ குடும்பமே வந்து கோலாகலமாக இதை கொண்டாடிட்டு வருது. அந்த நிலைமையில பார்த்தோம்னா இப்போ நல்லபடியாக வந்து தாயும் சேயும் ஆரோக்கியமாக இருக்கிற நிலைமையில நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம இந்திரஜாவையும் அவங்க குழந்தையும் வந்து இந்திரஜாவோட அப்பா வந்து அப்படி தாங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் நட்ஸ் வகைகள் வாங்கி கொடுக்கறதுன்னு சொல்லப்போனால் இந்திரஜாவை வந்து ஒரு மகாராணி ஆட்டம் அவங்க அப்பா வந்து அவ்வளோ தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அந்த மாதிரி நிலைமையில பார்த்தோம்னா நம்ம இந்திரஜா வந்து அவங்க கணவரான கார்த்திக்ட வந்து ஒரு சத்தியம் வாங்கி இருக்காங்க. அது என்னன்னு சொன்னா, நீ இப்போ நாம ரெண்டு பேரும் கிடையாது, நம்மளை நம்பி ஒரு பாப்பா வந்திருக்கு, அதனால நம்ம ரெண்டு பேரும் தான் அதுக்கான டைம் கொடுத்து அதை நல்லபடியா கவனிச்சுக்கணும், எப்பவுமே நம்ம பாப்பா கூட தான் இருக்கணும். அதனால நீ அடிக்கடி முதல் வந்து பார்ட்டிக்கு போவ, ஃப்ரெண்ட்ஸ் அது இதுன்னு ஊர் சுத்த போவ, ஸோ நைட்ல எல்லாம் வாரத்துக்கு வந்து பதினோரு மணியை தாண்டிடும். ஆனா இப்போ அப்படி கிடையாது, நமக்குன்னு ஒரு பாப்பா இருக்கு, அதனால நீங்க டைமுக்கு டைம் வீட்டுக்கு வரணும், ஷூட்டிங் டைமுக்கு எல்லாம் போனா நீங்க நல்லபடியா நேரத்தோட முடிச்சுட்டு ஏலியாவே வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியம் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி கார்த்திக்கும் இந்திரஜாவோட பேச்சை வந்து தட்டாம சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காங்க.